Village land and farm house நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். நம்ம பார்க்க போகிற சைட்டு 4 ஏக்கருங்க. 4 ஏக்கருக்கான சைட் தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். சைட் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பார்க்குறவங்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லை, நம்ம வீடியோ பார்த்துட்ருக்கோங்க, நம்ம சேனல் வீடியோக்கு ஒரு லைக் ஒன்று தட்டி விடுங்க. ஓகேங்களா? வாங்க சைட்குள்ளே போகலாம். சைட்டோட தார் ரோட் ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா அது பயிர் வச்சுருக்கு இல்லைங்களா, பயிர் எண்டுலேருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. பயிர் நம்மளதில் வராது. பயிர் எண்டுலேருந்து நம்மளுக்கு தார் ரோட் ஃப்ரண்டேஜ் ஸ்டார்ட் ஆகிட்டு அப்படியே பாருங்கள், தார் ரோட் ஃப்ரண்டேஜ் போய் பார்த்தீங்கன்னா கரெக்டாக நம்மளுக்கு இந்த வேப்ப மரம் வரைக்கும் நம்மளுக்கு தார் ரோட் ஃப்ரண்டேஜுங்க. தார் ரோட் ஃப்ரண்டேஜு 4 ஏக்கரு. அப்படியே ஸ்ட்ரெயிட் பார்த்தீங்கன்னா இந்த காலியாக இருக்குது இல்லைங்களா, இந்த கரம்பு ரெண்டாவது மூணாவது அதுக்கு மேலே 4 இருக்குது இல்லைங்களா, அது அந்த வைக்கப்போர் இருக்குது இல்லைங்களா, வைக்கல் தருது இல்லைங்களா, வைக்கல் பக்கத்தில் மாடு மேயுது, அதுவும் வருங்க. அப்படியே இந்த தார் ரோட் ஃப்ரண்டேஜ்லேருந்து ஒரே ஸ்ட்ரெயிட்டு. அப்புறம் அப்படியே வந்தீங்கன்னா இந்த சைடு இந்த தார் ரோட் ஃப்ரண்டேஜ்லேருந்து அதே மாதிரி இந்த துண்டு, அதுக்கு மேலே, அதுக்கு மேலே, அதுக்கு மேலே. ஓகேங்களா? அப்படியே இதுவும் ஒரு ஸ்ட்ரெயிட்டு, ஒரு ஃப்ரீ சர்வீஸ் கிணறு. நம்மளுக்கு தார் ரோட்லேருந்து ஒரு ஃப்ரீ சர்வீஸ் கிணறு, நீர்வளமான கிணறு தான். தண்ணி மேலேயே இருக்குது. கிணத்தை சுற்றி கொஞ்சம் பில்லுங்க இருக்குது, நம்ம அதை மட்டும் க்ளீன் பண்ணோம். இது கிணறு, கிணத்துக்கான ஷெட்டு. ஓகேங்களா? ஒரு ஃப்ரீ சர்வீஸு கிணறு, 4 ஏக்கரு. தார் ரோட் ஃப்ரண்டேஜ் பாருங்கள். சைட்லேருந்து உங்களுக்கு காமிக்கிறேன். அந்த பயிர்லேருந்து அப்படியே பாருங்கள், ஃபுல்லாக நமக்கு தார் ரோட் ஃப்ரண்டேஜ் தான். இந்த வேப்ப மரம் வரைக்கும் நம்மளுக்கு தார் ரோட் ஃப்ரண்டேஜ் இருக்குது. 4 ஏக்கரு. சைட்டு எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு சைட்டு கரெக்டாக சென்னையிலேருந்து வரும்போது மேல்மருவத்தூர் தாண்டி தொழுப்பேடு, தொழுப்பேடுலேருந்து ஒரத்தி வர வழியில் நம்மளுக்கு இந்த சைட் அமைஞ்சிருக்கு. நல்ல தார் ரோட் ஃப்ரண்டேஜோட ஒரு சைட் நமக்கு வேணும், ஒரு விவசாய நிலம் வேணும் நம்ம அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இது ஒரு நல்ல இடமா இருக்கும். தொழுப்பேடுலேருந்து ஒரத்தி வர வழியில் நம்மளுக்கு இந்த சைட் அமைஞ்சிருக்கு. சைட்டோட விலை என்ன சொல்கிறான்னு பார்த்தீங்கன்னா ஒரு சென்டின் விலை 25,000 சொல்கிறாங்க. ஃபைனலாக ஒரு 23க்கு பண்ணுவாங்க. ஒரு சென்டின் விலை 25,000, ஏக்கர் 25 லட்சம். ஃபைனலாக 23க்கு பண்ணுவாங்க. ஓகேங்களா? சைட் உங்களுக்கு பிடிச்சிருக்கும். சைட் சம்மந்தமான டீட்டெயில்ஸ் ஏதாவது உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா என்னுடைய நம்பர் வீடியோவில் கொடுக்குறேன், கால் பண்ணுங்கள். ஓகே கைஸ், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி ஒரு நல்ல வீடியோவில் பார்ப்போம். Thank you, bye.